நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
வணிக மணி விருது பெறுகின்றவர்கள் திருமதி மீனாட்சி பாண்டியராஜன் நடராஜபுரம், திருமதி மீனு சுப்பையா குழிபிறை, திருமதி லட்சுமி சிதம்பரம் கானாடு காத்தான், திருமதி முத்து மீனாட்சி கடியாபட்டி, திருமதி கவிதா சுப்பிரமணியன் ராங்கியம், செல்வி ருக்மணி தியாகராஜன் கல்லல், திருமதி கல்யாணி முத்து பழனியப்பன் மகிபாலன்பட்டி, திருமதி வள்ளி பழனியப்பன் பள்ளத்தூர், திருமதி முத்து சோலிஷ் தேவகோட்டை. முன்னிலை வகிக்கக்கூடிய ஆட்சிகள் திருமதி முத்து ஞானம் மேலை சிவல்புரி, திருமதி நாச்சால் அழகப்பன் மூசோ அண்ணன் அவர்களுடைய மனைவி கோட்டையூர், திருமதி வள்ளி வள்ளியப்பன் கொத்தமங்கலம், திருமதி மல்லிகா தியாகராஜன் வளையப்பட்டி. விருது வழங்குபவர் திருமதி சரோஜா ரகுபதி அவர்கள். வணிக மணி விருது. மன்னர் குலமும் போற்றிடவே மகிழ்சூழ் வணிகம் பல நடத்தி தன்னேரில்லா மக்களென தகுதி பெற்ற நகரத்தார்கள் நம்மவர்கள். வங்க பெருங்கடல் வழியறிந்து வாணிகம் செய்தார் அயல் நாட்டில். சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாமில் சிறப்புடன் வாழ்ந்து சிறந்திட்டார். ரங்கூன், பர்மா, இலங்கையிலும் ரத்தின வணிகம் செய்வித்தார். எங்கும் நிறைந்தார் இறையருளால், இயன்றதை செய்தார் இல்லார்க்கு. இவை அன்று. இன்றோ நாம் இருக்கின்ற இடத்திலேயே மிக சிறப்பாக வணிகம் செய்து அதிலே பல் திறமைகளையும் கொண்டு வந்து வெற்றி பல பெற்று அத்துணை பேருக்கும் நிறைய பேர், அதாவது நம்மவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பு தந்து வணிக மணிகளாக வீற்றிருக்கின்றார்கள். இங்கே விருது வழங்குபவர்கள் திருமதி லட்சுமி திருமதி சரோஜா ரகுபதி அவர்கள். இவர்கள் படிப்பில் மிக கெட்டி, படித்ததோ மலேசியா, பிளஸ் டூல ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அதனால டைரக்டா அவங்க செகண்ட் இயர் படிக்கிறதுக்காக அவங்களுடைய காலேஜில் யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து டைரக்டா செகண்ட் இயர் படித்தவர்கள். அத்துணை அறிவு நிறைந்தவர்கள், ஆற்றல் நிறைந்தவர்கள். அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றோம். முன்னிலை வகிப்பவர்கள் திருமதி முத்துஞானம் அவர்கள். அவர்கள் கிட்டத்தட்ட அறுபது பார்மசி வச்சிருக்காங்க. இவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, ஓயாது உழைக்கக்கூடியவர்கள், எல்லோரையுமே வழிநடத்தக்கூடியவர்கள். எங்கு காணினும் நீங்கள் இப்படிப்பட்டவர்களா என்று என்னோடு தொடர்ந்து வாருங்கள் என்று கை கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த ஆற்றல் கொண்டவர்கள் திருமதி நாச்சால் அழகப்பன் மூசோ அண்ணன் அவர்களுடைய துணைவியார் கோட்டையூர். தகுதி என்கின்ற ஒரு சொல்லுக்கு மிகச் சிறப்பான அர்த்தம் என்றால் ஆட்சி அவர்கள்தான். என்ன தகுதி என்று கேட்டால் தகுதியில் இருக்கக்கூடிய எழுத்து தான் அவர்களுடைய ஆற்றல். தகுதி, தன்னம்பிக்கை, குறிக்கோள், திறமை இவை நிறைந்ததுதான். நான் கீழே விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்கின்ற ஒரு ஆற்றலை அவர்களுடைய இல்லத்திலே ஊட்டி மிகச் சிறந்தவர்கள் அவர்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். திருமதி வள்ளி வள்ளியப்பன் அவர்கள், திருமதி மல்லிகா தியாகராஜன் அவர்கள். அவர்கள் எல்லோரும் அம்மானு தான் கூப்பிடுவாங்க. ஆச்சின்னு கூப்பிடுறதை விட அம்மானு கூப்பிடுற போது மிக நிறைந்த ஒரு மன நிறைவு ஏற்படும். அப்படி அம்பத்தூர்ல சந்தை வைக்கிற பொழுது இந்த மாதிரி சந்தை வச்சோம் அம்பத்தூர்ல நகரத்தார் சங்கத்துல. அப்ப நாங்க அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்துல செக்ரட்டரியா செயலாளராக இருக்கும்போது அம்மா அவர்களை தொடர்பு கொண்டோம். அத்தூணையும் வழிகாட்டி கடைசி வரைக்கும் எங்களுக்கு உதவிய ஒரு புனிதமான ஒரு பெண்மணி. அதனாலதான் அவர்களுக்கு மாண்புமிகு ஆட்சி அப்படின்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பட்டம் கொடுத்தது மிக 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 பொருத்தமான ஒன்று. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது விருது பெறுபவர்கள் திருமதி மீனாட்சி பாண்டியராஜன் அவர்கள். இவர்கள் வி கே என் என்கின்ற இந்த குழுமத்தினுடைய அத்துணை ஃபேக்டரியும் அவங்க தான் நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. இவங்களை வந்து இழுப்பக்குடி கோயிலை சேர்ந்தவங்க, அம்பத்தூர்ல இருக்கிறாங்க. V K N industries managing டைரக்டரா இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம M S pipe manufacturing, V K N aqua, V K N transport and Kannathal transport, இதை எல்லா நிறுவனங்களையும் மேலாட்சி செய்து சிறப்பாக முறைப்படுத்தி நிறுவனங்களை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்கிறார்கள். எளிமையானவர்கள், ஆனால் வலிமையானவர்கள். மிகச் சிறந்த வணிகர்கள் இருக்கக்கூடிய மூத்தோர்களுடைய சபையில் முன்னிலையிலே விருது பெறுகின்ற அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் அவர்கள். இதோ மீனாட்சி பாண்டியராஜன் அவர்களுக்கு நம்முடைய திருமதி சரோஜா ரகுபதி அவர்கள் பொன்னாடை அணிவித்து வணிக மணி விருதினை வழங்குகிறார்கள். திருமதி லட்சுமி சிதம்பரம் கானாடு காத்தான் இவர்கள் இவர்கள் வந்து S A S R M C Ramasamy அவர்கள் இவர்களுடைய கணவர். படிப்பு எம்ஏ, எம்எட், எம்ஃபில் படித்தவர்கள். பள்ளிகள்ல பள்ளியில டீச்சர், இந்தியாவின் பல மாநிலங்கள்ல ஆசிரியர் பணி செய்தவர்கள். குஜராத் சூரத்துல ஆர்மி ஸ்கூல்ல பிரின்சிபலா இருந்தவங்க. இப்போ தேவக்கோட்டையில என்எஸ்எம் விபி சங்கத்தின் கீழ் இயங்கும் நான்கு பள்ளிகளின் நிர்வாக அதிகாரியாகவும் இருக்கிறாங்க.
இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள், எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள் என்று மகிழ்வோடும் பெருமையோடும் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கு விருது வழங்கி மகிழ்கிறார்கள் நம்முடைய திருமதி சரோஜா ரகுபதி அவர்கள். திருமதி முத்து மீனாட்சி இவர்கள் பிறந்தது ராயவரம், புகுந்த வீடு கடியாபட்டி, தற்போது வளசரவாக்கத்தில் வசித்து வருகிறார்கள். ஆச்சிஸ் ஸ்டாண்ட் கார்விங் என்ற பெயரில் பிசினஸ் செய்து வருகிறார்கள். பாரம்பரியமாக போட்டு வருகின்ற கோலத்தை அப்படியே அந்த பொங்க பானையில செதுக்கியும் தர்றாங்க. எளிய மற்றும் வெற்றிகரமான முறையில வர்ற தலைமுறையினருக்கு எடுத்து செல்லணும் அந்த கலையை அப்படிங்கறதா இவர்களுடைய ஆர்வம். அதனால அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கவிதா சுப்பிரமணியன், கவிதா சுப்பிரமணியன் அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஆச்சி சொல்றாங்க, என்னுடைய மகள் தான் அப்படின்னு எவ்வளவு பெருமிதமா இருக்காங்க பாருங்க. நானே என் மகளுக்கு அவார்டு கொடுக்கிற, விருது கொடுக்கிற இந்த ஒரு புனிதமான நிகழ்வு இங்கே நடைபெறுவதில் நான் ஆனந்தம் கொள்கிறேன் என்று பூரிப்படைகிறார்கள். வாழ்த்துக்கள். அம்மாவிடம் பெறுகின்ற இந்த விருது இன்னும் மிக பெரிய நிலைக்கு இவர்களை கொண்டு சென்று உச்சம் தொட வேண்டும் என்று வாழ்த்துவோம். நல்ல கரவொலி எழுப்பி பாராட்டுக்களை தெரிவிப்போம்.
வர அவசரமாக டெல்லி போனதுனால அந்த பிள்ளைகள் பேரை சொல்லுங்க, உங்கள் பேரை சொல்லுங்க,
செல்வி ருக்மணி தியாகராஜன் அவர்கள், ருக்மணி தியாகராஜன் மிக அவசரமாக டெல்லி சென்று இருக்கிறார்களாம். அவர்களோ பல பிசினஸ் நான் பார்த்தேன், அந்த பயோடேட்டாவை படிச்சேன், இன்னைக்கு ஃபுல்லா படிச்சுட்டே இருக்கலாம், நான் சொல்லணும்னா முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய
அந்த விவரத்தை சொல்லுங்க, விவரத்தை அவங்கள பற்றி பேசிடுங்க.
அவர்கள் வந்து ஐநூறு தொழிலாளர்களை கொண்டு முப்பத்தி ஆறு லட்சம் சதுரடியில மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட்டிடத்தின் கீழே டிசிஎஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இடங்களை கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய அத்துணை வசதிகளையும் செய்து கொடுத்து ஐநூறு தொழிலாளர்களையும் மெயின்டைன் பண்ணிட்டு வர்ற ஒரு சிறப்பான ஒரு பணியினை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
பிள்ளைய பிள்ளைய பேரை சொல்லுங்க.
அவர்கள் வெளியூர் போனதுனால அந்த பிள்ளைகள் வந்து இப்ப பெற்றுக்கொள்கிறார்கள். அழகு லட்சுமி ஆதிரா இருவரும் அருமையாக அப்படியே அழகா அந்த விருதை பக்குவமா வாங்கிக்கிட்டாங்க. அம்மா பாட்ட போய் ரொம்ப சொல்லுவாங்க.
இது இது வந்து
வாழ்த்துக்கள் ருக்மணி தியாகராஜன் அவர்களுக்கு. ஏன்னா நம்ம செல்வின்னு சொன்னோம் இல்லையா, அப்ப எப்படி இவங்க பிள்ளைகளா வாங்கன்னு கேக்குறீங்க. ஆனா அவங்களுடைய மாமா பிள்ளைய தன் பிள்ளையா நினைச்சிருக்காங்க இவங்க. அதனால அவங்க மாமா பிள்ளைங்க இவங்க ரெண்டு பேரும் இவங்க கையால இவங்க கையில அந்த வாங்கணும் விருது. ஏன்னா இவர்களும் இது போல பின்னால நிறைய விருதுகள் வாங்க வேண்டும் என்று வாழ்த்தி கோட்டையூர் ஏ கே சி செட்டியார் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் எளிமையா புரியும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்றாங்க.
மாமா.
உண்மையிலேயே நம்ம ஒரு ஒரு பட்ட பெயரை சொல்லும் போதுதான் அந்த ஊர்ல அவர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க முடியும். திருமதி கல்யாணி முத்து பழனியப்பன் ஆட்சி பார்க்க சிம்பிளா இருக்காங்க, ஆனா நிறைய திறமை. Executive director Muthu pharmacy private லிமிடெட்ல இருக்காங்க. இவருடைய கணவர் முத்து பழனியப்பன் கட்டிடக்கலையில் முதுகலை பட்டம் பெற்றவர், கட்டுமான தொழில் செய்து வருகிறார்கள். இவருக்கு இரண்டு மகள்கள். மூத்த மகள் நாச்சம்மை பிஃபார்ம் படித்து வருகிறார், படித்து பணியாற்றி வருகிறார்கள்.
இரண்டாவது மகள் பிளஸ் டூ படிக்கிறார். பட்டதாரியான இவர் முத்து பார்மசி அறக்கட்டளை தலைவர். இன்னொன்னு சொல்ல போனா திரு ஞானம் திருமதி முத்து அவர்களுடைய புதல்வி. இவர் பதினைந்து வருடங்களாக முத்து பார்மசி நிறுவனத்தை செயல் இயக்குநராக நிர்வகித்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். திருமதி வள்ளி பழனியப்பன், பள்ளத்தூர். இவர் பள்ளத்தூரை சேர்ந்தவர். திருமதி வள்ளி பழனியப்பன் அவர்கள் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் மகளிர் அணி தலைவியாக உள்ளார்கள். இவர் திருச்செந்தூரான் கேஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை உருவாக்கி அதன் டைரக்டராக இருக்கிறார்கள். தன் நிறுவனத்தின் மூலம் இண்டஸ்ட்ரியலுக்கு தேவையான ஆக்சிஜன், ஆர்கன் மற்றும் மருத்துவமனைக்கு தேவையான மெடிக்கல் ஆக்சிஜனை உற்பத்தி செய்து விநியோகம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து வணிக மணி விருதினை வழங்கி மகிழ்கிறார்கள். திருமதி முத்து சோலிஸ், தேவகோட்டை. நம்முடைய தங்கைக்கு இப்பொழுது அவர்களுடைய வணிக வணிகம் இன்னும் பெருகி அவர்கள் எல்லோரும் உச்சநிலை அடைந்து சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி இதோ அவர்களுக்கு வணிக மணி விருதினை வழங்குகிறார்கள் திருமதி சரோஜா ரகுபதி அவர்கள். இவர்களை போன்று நாமும் உயர வேண்டும், இவர்கள் மேலும் மேலும் உயர்ந்து உச்சத்தை தொட வேண்டும் என்றும் வாழ்த்தி நல்ல கரவொலி எழுப்பி பாராட்டினை தெரிவிப்போம்.
இவர்கள் அனைவரின் சார்பாகவும் திருமதி வள்ளி பழனியப்பன் அவர்கள் ஏற்புரையை சொல்ல வருகிறார்கள்.
இந்த மாநாட்டில் தொழில் முனைவோர்களை கௌரவிக்கும் விதமாக வணிகமணி விருது வழங்கிய நகரத்தார் மகளிர் ஆசிரியர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும் அவர்களது குழுவினர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் எங்கள் அனைவரினுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நகரத்தார் மலர் சார்பாக வணிகமணி விருது வழங்கி எங்கள் அனைவரையும் பாராட்டிய அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் என்னை எனக்கு இரண்டு இரட்டிப்பு மகிழ் மகிழ்ச்சியை தந்திருக்கிறார்கள் அண்ணன். வணிகமணி விருதோடு அந்த விருதை என் தாயின் கையால் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி தந்தமைக்கு மிகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லை, நம்ம மனசுல என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த கால இப்போ ஃபிஃப்டி பிளஸ்ல இருக்கவங்க எல்லாம் என்ன அடிக்கடி கேட்ட வாக்கியம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அரை காசு ஆனாலும் அரசாங்க காசு அப்படின்னு தான் நம்ம எல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தவர்கள். ஏன்னா அரசாங்கத்துல பணிபுரிந்தால்தான் சம்பளம் நிச்சயம், மாதம் பிறந்த உடனே சம்பளம் வரும், வேலை வாய்ப்பும் உறுதி, ஜாப் செக்யூரிட்டி இருக்கு.
வேலை பளுவும் கம்மி, ஒர்க் ப்ரெஷர் கம்மி அப்படின்னு எல்லாருமே அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நினைப்பார்கள். ஒரு நைன்டீன் செவன்டீஸ் எயிட்டிஸ்ல அரசாங்க வேலை கிடைப்பதும் ஈஸியாக இருந்துச்சு. ஒரு டிகிரியில ரெண்டு டபுள் டிகிரி இருந்தால் போதும் அரசாங்க வேலை கிடைத்தது. அதற்கப்புறம் அரசாங்க வேலை கிடைப்பது என்பது கொஞ்சம் சற்று கடினமாக நிலவி வந்த பிறகு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்ய எல்லோரும் தயாரானார்கள். தனியார் நிறுவனங்களும் அதுவும் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தனியார் நிறுவனங்கள்லாம் என்ன ஐடி கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல நம்ம சமூகத்தை சேர்ந்த நிறைய பெண்கள் ஆண்கள் அனைவரும் வேலைக்கு சேர்ந்தார்கள். அங்கேயும் ஒர்க் ப்ரெஷர் காரணமாக ஒரு பதினைந்து ஆண்டுகள் தான் அங்கேயும் வேலை செய்ய முடிஞ்சிச்சு. அந்த கம்பெனிஸ் என்ன செய்ய நினைப்பாங்க அப்படின்னா, இவங்களோட ப்ரொடக்டிவிட்டி பதினஞ்சு வருஷத்துல இவங்க ப்ரொடக்டிவிட்டி கம்மி ஆயிடுச்சு, அவங்களுக்கான சம்பளமும் உயர்வாக இருக்கிறது என்று அவர்களை வேலையை விட்டு வெளியே எடுத்து விட்டு ஃப்ரெஷர்ஸ்க்கு இந்த வாய்ப்பை கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஸோ அதனால பிரைவேட் கன்சர்ன் ஜாப்ஸும் அடுத்த செகண்ட் லெவல்ல இருந்துச்சு. தேர்ட் வந்து எல்லாரும் என்ன நினைக்க ஆரம்பிச்சாங்க, ஏன் நாம் வேலை தேடுபவர்களாக இருக்க வேண்டும், ஏன் நாம் வேலை தருபவர்களாக இருக்கக்கூடாது அப்படி என்ற நிலை ஒன்ற சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டதுனால தான் இந்த தொழில் முனைவோர் அப்படிங்கிற ஒரு நிலை ஒரு ஃபீல்டு இருக்குன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க. இந்த தொழில் முனைவர் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும்? ஐடியா வேணும், நாலேஜ் வேணும், ஸ்கில் வேணும். இது நமக்குள்ளே இருக்க வேண்டும். நாங்கள் ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, ஃபைவ் எம்ஸ் வேணும். Man, money, machine, material, management. இந்த அஞ்சு எம் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றால் நம்ம நம்ம தனியாக எதுவும் செய்ய முடியாது. நம்மளுக்கு சுத்தி சில நபர்கள் வேண்டும் உதவிக்கு. அதான் man, human resources. Number two வந்து மணி. நிச்சயம் பணம் என்பது, முதலீடு என்பது மிக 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 முக்கியமானது. ஸோ அது ரெண்டாவது மேன், மணி, மெட்டீரியல் வேணும். என்ன தொழில் தொடங்குறோமோ அந்த தொழிலுக்கு சேர்ந்த மெட்டீரியல் வேணும், அதை தயார் பண்றதுக்கான மெஷின்ஸ் வேணும், அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் வேணும். இந்த திறமை இருந்தால், இதோடு சேர்ந்து நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் இருந்தால் நிச்சயமாக நம்ம எந்த தொழிலை தொடங்கினாலும் வெற்றி பெறலாம். ஏன் நான் பொறுமைன்னு ஒரு வார்த்தையை அழுத்தி சொன்னேன் அப்படின்னா, தொழில் அப்படின்னாலே ரிஸ்க் டேக்கிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாம் எல்லா சமயங்களும் சரியாக இருக்காது, சில சமயங்கள் அது தவறுதலாகவும் ஆகலாம். ஸோ ரிஸ்க் ரொம்ப அட்டாச்சு ஆனது பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு பண முதலீடு செய்தோம், நாளைக்கே நாம அதுல இருந்து லாபத்தை பார்க்க வேண்டும் என நினைக்கக்கூடாது. ஒரு மூன்று ஆண்டு காலம் நம்ம எடுத்த தொழிலில் நிலைத்து நின்றோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் பொறுமையோடும் எதை செய்தாலும் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்று கூறி இங்கே இருக்கக்கூடிய என்னோடு சேர்ந்து இந்த வணிகமணி விருது பெற்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த நகரத்தார் மலர் அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த அனைத்து நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.